அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Maxwin பிராண்டோட ஒரு டிசி கன்வெர்டர் board பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனோட இன்புட் வோல்டேஜ்னு வந்து பார்த்தீங்கன்னா 24 வோல்ட்டு, அவுட்புட் வோல்டேஜ்னு வந்து பார்த்தீங்கன்னா 30 0 30 நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது +30 வோல்ட்டும் -30 வோல்ட்டும் நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட் நம்ம இந்த போர்டோட கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஓவரால் இந்த போர்டில் என்னென்ன காம்பனன்ட்ஸ் பயன்படுத்தியிருக்கிறாங்க, அதனோட வேல்யூ என்ன, மாஸ்பெட்டு, டயோடு, இதனோட நம்பர்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த 4 கெப்பாசிட்டர் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இதனோட வேல்யூன்னு வந்து பார்த்தீங்கன்னா 2200 MFD 50 வோல்ட்டில் 4 கெப்பாசிட்டர் கொடுத்துருக்குறாங்க. இந்த 4 கெப்பாசிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வோல்ட்டுக்கு 2 கெப்பாசிட்டரும் மைனஸ் வோல்ட்டுக்கு 2 கெப்பாசிட்டரும் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த 4 வந்து பார்த்தீங்கன்னா டயோடு. இந்த டயோடோட நம்பர்னு வந்து பார்த்தீங்கன்னா SR20100CT 4 diode பயன்படுத்திக்கிறாங்க. பவர் ஆனுக்கு ஒரு இண்டிகேஷன் LED கொடுத்துருக்காங்க. டொராய்டு காயிலு 24 வோல்ட் இன்புட் கொடுக்குறோம். இது அவுட்புட் வந்து நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 30 0 30. அடுத்து 2 மாஸ்பெட் கொடுத்துருக்காங்க. இதனோட நம்பர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா P75NF758. அடுத்து இங்கே ஒரு சுவிட்சுன்னு கொடுத்து 2 லெக்கு கொடுத்துருக்காங்க. இந்த லெக்கு ஷார்ட் பண்ணிங்கன்னா தான் இந்த போர்டு ஆன் ஆகும். அடுத்து இதில் ஃபுல்லாக SNDயில் பண்ணியிருக்காங்க. இந்த ஐசியோட நம்பர்னு வந்து பார்த்தீங்கன்னா SG3525A. இது நம்பர் சரியாக தெரியல, நம்ம நீங்கள் லென்ஸ் கீர் வச்சு பார்த்தீங்கன்னா அல்லது ஈச்சிங் பேஸ்ட்டு போட்டு தொடச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் தெரியும். ஓவரால் அந்த போர்டோட குவாலிட்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிசிபியை நல்லா குவாலிட்டியாகவும் கொடுத்துருக்காங்க. ட்ராக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கனமாக கொடுத்துருக்காங்க, நல்லா தெளிவாக இருக்குது. இப்போது இதனோட ஒயரிங் லைன் வந்து பற்றி பார்த்துடலாம். இன்புட் வோல்டேஜ் நம்ம எங்கே கொடுக்கணும்னு வந்து பார்க்கலாம். நீங்கள் டிசி வோல்ட்டு 24 வோல்ட்டு, இந்த ப்ளஸ் வின்னு போட்டிருக்கிறது இன்புட்டு, ஜிஎன்டின்னு போட்டிருக்கிறது கிரவுண்டு. இப்போ நீங்கள் ஒயர் வந்து இதுக்கு சால்ட்ரு பண்ணும்போது இங்கே கிரவுண்டு, இங்கே வந்து ப்ளஸ் வோல்ட்டு. இப்போ இதுக்கு பவர் சப்ளைக்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒயர்னு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 ஸ்கொயர் mm அந்த ஒயர் நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கு கம்மியாக போடுறீங்க அப்படின்னா ஒயர் ரொம்ப ஹீட் ஆகும், மெல்ட் ஆயிரும், உங்களுக்கு ஆம்பியர் ரேட்டிங் உங்களுக்கு அதிகமாக கிடைக்காது. ரொம்ப கனமாக நீங்கள் ஒயர் போட வேண்டாம். 2.5 ஒயர் போட்டிங்கனாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பேட்ரி வோல்டேஜில் amplifier assemble பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஆம்ப்ளையர்லேயே நீங்கள் ஆன் ஆஃப் சுவிட்ச் வைக்கும்போது ஒரு புஷ் டைப் சுவிட்சோ அல்லது டேக்கிள் சுவிட்சோ இது மாதிரி வைக்கும்போது அந்த சுவிட்சுக்கு டேரெக்டாக நீங்கள் பேட்ரி சப்ளை எடுத்து கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த சுவிட்சு வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது அந்த சுவிட்சு டேமேஜ் ஆகாமல் எனக்கு ஒர்க் ஆகணும் அப்படின்னா நம்ம ஆம்பியர் ரேட்டிங் குறைச்சி, அதாவது டயோடு நீங்கள் யூஸ் பண்ணி அந்த டயோட்லேருந்து சுவிட்சு கொடுத்து சுவிட்சிலேருந்து நீங்கள் போர்டு கொடுக்குற மாதிரி வரும். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பியர் வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு வந்து குறையும். அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வண்டியில் பேட்ரி டேரெக்டாக பேட்டரியிலேருந்து தனியாக ஒரு ஒயர் போட்டு எடுத்து நீங்கள் அங்கே பேட்டரிக்கிட்டே நீங்கள் ஃபீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபீஸ் ஹோல்டர் யூஸ் பண்ணி ஃபீஸ் ஒரு 20 ஆம்ஸ் ஃபீஸோட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை கொண்டு வந்து நீங்கள் தனியாக வண்டியில் ஒரு சுவிட்ச் வச்சு அந்த லைன் எடுத்து கொண்டாந்து நீங்கள் செட்டு கொடுக்குற மாதிரி ஒயரிங் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஆம்பியர் ரேட்டிங் நல்லா கிடைக்கும். செட்டோட ஆடியோ கிளாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தரமாக இருக்கும். இப்போது அடுத்து இதனோட அவுட்புட் வோல்டேஜ் பற்றி பார்த்துடலாம். இப்போ நம்ம அடுத்து அவுட்புட் வோல்டேஜ்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் விங்கிறது +30 வோல்ட்டு, ஜிஎன்னுங்கிறது கிரவுண்டு, மைனஸ் விஇ அப்படிங்கிறது -30 வோல்ட்டு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம் மைனஸ் வோல்ட்டுக்கு 2 கெப்பாசிட்டரும் ப்ளஸ் வோல்ட்டுக்கு 2 கெப்பாசிட்டரும் கொடுத்துருக்காங்க. அதுக்காக தான் இந்த பார்த்திங்கன்னா இந்த 4 கெப்பாசிட்டரும். இந்த டொராய்டு காயில் பயன்படுத்திக்கிறால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆம்பியர் வந்து உங்களுக்கு நல்லா தரமாக இருக்கும். இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா 10 ஆம்பியர் வரைக்கும் வரும். அடுத்து இது என்னோட இதுக்கு தேவையான பவர் ஆம்பு போர்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 30 0 30 உள்ள எந்த பவர் ஆம்பு போர்டாக இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு மேக்ஸிமம் வோல்ட் 24 வோல்ட் தான் அப்படிங்கிற பவர் ஆம்பு போர்டுக்கு நீங்கள் இதை பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா வோல்டேஜ் அதிகமாக கொடுக்க நம்மளுக்கு வந்து பவர் ஆம்பு போர்டு வந்து கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆம்பியர் எந்த பவர் ஆம்பு போர்டாக இருந்தாலும் ஆம்பியர் ரேட்டிங் நீங்கள் வந்து அதிகமாக கூட கொடுக்கலாம். ஆனால் வந்து வோல்டேஜ் வந்து அவங்க கம்பெனி வந்து என்ன ரெஃபர் பண்ணுறாங்களோ அந்த வோல்டேஜ் தான் நீங்கள் கொடுக்கணும். இப்போது அவுட்புட்டில் வந்து நீங்கள் dual supply +30 volt ground -30 volt நீங்கள் எடுத்து பவர் ஆம்புக்கு வந்து லைன் கொடுப்பீங்க. ஆனால் ஃப்ரீ போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கேருந்தே லைன் எடுக்கக்கூடாது, நீங்கள் பவர் ஆம்புலேருந்து லைன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ப்ளூடூத் போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா +5 வோல்ட்டு நீங்கள் கொடுப்பீங்க. அந்த 5 வோல்ட்டுக்கு வந்து ரெகுலேட்டர் ஐசிக்கு பவர் சப்ளை கொடுக்குறக்காக நீங்கள் கன்வெர்ட்டர் கூட யூஸ் பண்ணலாம், DC to DC buck converter கூட யூஸ் பண்ணலாம். அதுக்கு பவர் சப்ளை கொடுக்கும்போது அதுக்கு இன்புட்டு வந்து இங்கேருந்து லைன் எடுத்துக்கங்க. அதாவது நம்ம இன்புட்டு லைன் கொடுக்குறோம் இல்லைங்களா, டிசிஆர் 24 வோல்ட்டு, அங்கேருந்தே நீங்கள் லைன் எடுத்து பக் கன்வெர்ட்டரோ அல்லது ரெகுலேட்டர் ஐசி நீங்கள் ரெகுலேட்டர் ஐசி பயன்படுத்திருக்கும் போது ஒரு 1 ஆம்பியர் டயோடு யூஸ் பண்ணி அதுக்கு இன்புட்டு வோல்டேஜ் கொடுங்க ரெகுலேட்டர் ஐசிக்கு, அவ்வளோதான். அடுத்து இந்த கன்வெர்ட்டர் பயன்படுத்தி நம்ம லாரி செட்டு ஒன்று அசம்பிள் பண்ண போகிறோம். அதுக்காக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து நான் தனியாக பண்ணுறேன். இதை அடுத்து நம்ம இதுக்கு நம்ம பயன்படுத்த போகிற பவர் ஆம்பு போர்டு உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அப்புறம் செட் அசம்பிள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதனோட ப்ராக்டிக்கலாக அதனோட எப்படி ஒயரிங் செக்ஷன் அப்படின்ட்டு பார்த்துடலாம்.
நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் பயன்படுத்தக்கூடிய ஸ்டீரியோ ஆம்ப்ளர் எப்படி அசம்பிள் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். அதே மாதிரி கார் ஸ்டீரியோ ஆம்ப்ளரும் உங்களுக்கு அசம்பிளிங் வீடியோ போட்டிருக்கேன். அதனோட வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. அது போக இந்த வீடியோவோட எண்டு கார்ட்லேயும் நான் அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். அது போக பிளேலிஸ்ட்லேயும் amplifier assembling வீடியோ மட்டும் தனியாக போட்டிருக்கேன், நீங்கள் அதிலே செக் பண்ணி பார்த்துக்கலாம். முக்கியமாக இந்த ஆடியோ ஆம்ப்ளர் கற்றுக்கணும், எலக்ட்ரானிக்ஸ் பற்றி பேசிக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு எடுத்த உடனே நம்ம 5.1 ஆம்ப்ளர்லாம் அசம்பிள் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. நம்ம ஒரு வீடியோ போடுறோம்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும், தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வீடியோ பண்ணுற காரணமே. அதனால் இப்போ எந்த வீடியோ எந்த amplifier assemble பண்ணுறோம் அப்படின்னாலும் அதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா போர்ட்ஸு, டிரான்ஸ்ஃபார்மர்ஸு அதெல்லாம் உங்களுக்கு தனித்தனி வீடியோவை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுருவேன். அப்போ தான் நம்ம அசம்பிள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். எந்த டவுட்டாக இருந்தாலும் comment செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.